அனைவருக்கும் வணக்கம். சந்திர கிரகணம் நிகழும் காலத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. இறைவன் தனது சக்தியை அதிகப்படுத்தும் காலம் இந்த கிரகண காலம். இதனால் இந்த சமயத்தில் நாமும் நமது சக்தியை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். சந்திர கிரகணம் என்பது மனக்குழப்பத்தை தரக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணத்தின் போது எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகண நேரத்தில் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் 3, 4, 5 ஆகிய இடங்களில் சுப கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு தன லாபம் வந்து சேரும். ரெடிமேட் ஆடை தயாரிப்பு, மகளிர் ஆபரண உற்பத்தி துறையிலும் தொழில் விருத்தியும், புத்தக விற்பனை, தினசரி சந்தை வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த உங்களுக்கு வரவு ஏற்படும். உத்தியோகர்கள் பணியிட மாற்றம் அல்லது பதவி உயர்வு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய திட்டங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவதும், ஷேர் மார்க்கெட்டில் பெட்ரோலியம், நிலக்கரி, சுரங்க நிறுவன பங்குகள்லையும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மாணவர்களுக்கு வண்டி வாகனங்களில் மெதுவாக செல்வது நல்லது. சிறுநீரக தொற்று அடிக்கடி உங்களுடைய அடிவயிற்றில் வலி ஏற்பட்டு சிகிச்சையால் விலகும். இந்த காலகட்டத்தில் உக்ர தெய்வ கோவில்களில் அன்னதானத்திற்கு உதவி செய்வதும், வயதான பெண்களுக்கு பொருளுதவி செய்வதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் 2, 3, 4 ஆகிய இடங்களில் சுப கிரகங்கள் இருப்பதால் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு விவசாயம் போன்ற விருத்தி செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்கு கட்டிட பொருள் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு காலம். பணிபுரியும் பெண்கள் சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள் சிக்கல்களை விவாதித்து சரி செய்ய வேண்டியது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் உணவு மசாலா பொருள் நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். பொறியியல் மாணவர்கள் புதிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சொந்தங்களையும் உறவினர்களையும் அனுசரித்து செல்லக்கூடிய கொள்கை கொண்ட உங்களுக்கு இந்த காலத்தில் 1, 2, 3 இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். தானியங்கள், விவசாய விளைபொருள் துறையிலும் திட்டமிட்டு தொடங்க வேண்டும். ஃபேன்சி ஆடை, தங்க நகை வியாபாரிகள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஆதாயம் பெறுவாங்க. உத்தியோகர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவால் நன்மை பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் அரசு சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். ஷேர் மார்க்கெட், நிலக்கரி, எரிவாயு, பெட்ரோல் நிறுவனங்களில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மாணவர்கள் அரசு போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற முயற்சிப்பாங்க.
கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கழுவும் மீனில் நழுவும் மீன் என்ற இடத்திற்கு ஏற்பட நீங்கள் செய்யப்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் 1-2 இடங்களில் சுபகிரகங்கள் இருப்பதால் உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. கல்வி நிறுவனம், உணவகங்களில் நடத்துபவர்கள் நல்ல பெயர் பெறுவாங்க. திருமண மண்டபம், நகை வியாபாரிகள் தொழில் விரிவாக்கம் செய்து லாபம் பெறுவாங்க. உத்தியோகர்கள் பணியிடத்தில் எதிர்ப்புகளை சந்தித்தாலும் கடமையை சரியாக செய்து முடிவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான திட்டங்களை தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட், பெட்ரோலியம், பால் உற்பத்தி நிறுவன பங்குகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மாணவர்கள் பொறியியல், கணினி மேற்படிப்பு குறித்து முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சிறுநீரக அஜீரண கோளாறு ஏற்படும். சிகிச்சை மூலம் சரியாகும். படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கு வஸ்திர தானம், பொருள் தானம் அளிப்பது நன்மை தரும். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கோபமுள்ள இடத்துல நல்ல குணம் இருக்கும் என்ற வழக்குக்கு நீங்கள் உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். இந்த காலகட்டத்தில் ஆட்சி பெற்ற ராசி அதிபதி உங்களுடைய மனதில் ஆன்மீக எண்ணங்களை தருவார். வேளாண்மை, இரும்பு தொழில் துறையில் லாபம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மல்லிகை நகை வியாபாரிகள் திட்டமிட்டு தொழில் முயற்சிகளை செய்யலாம். உத்தியோகர்கள் பணியிடத்தில் பொறுப்புகள் கூடக்கூடியது. ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு செலவுகளால் மன உளைச்சல், உடல் அசதி ஏற்பட்டு விலகும். ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்னதானம் செய்வதாலும் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகங்கள் இருப்பதால் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிக்கலான சூழ்நிலைகளை சிந்தித்து நகைச்சுவையாக பேசும் குணம் கொண்ட உங்களுக்கு 10, 11ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார். தானியங்கள், மசாலா வியாபாரிகள் புதிய வர்த்தக தொடர்பு பெற்று முன்னேற்றம் அடைவாங்க. எந்திர தொழில் முனைவோர் புதிய பாதையில் செல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இரத்த அழுத்தம், நீரிழிவு உடையவர்கள் மருந்துகளை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வயதான உறவினர்களுக்கு பரிசு வழங்கி ஆசி பெறுவதால் நன்மை ஏற்படலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எதையுமே விட்டு கொடுக்காமல் ஜெகித்து காட்டும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் 9, 10ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய சுப கிரகங்கள் உங்களுக்கு சமூக முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துவார். மல்லிகை, விவசாய விளைபொருள் தொழில்துறையில் நல்ல ஒரு காலகட்டம். எலக்ட்ரானிக், ரெடிமேட் ஆடை தயாரிப்பு துறையில் வியாபாரிகளுக்கு வர்த்தகம் பெருகும். உத்தியோகர்களுக்கு பணி உயர்வு, மதிப்பு உண்டு. ரியல் எஸ்டேட்டில் இந்த காலத்தில் லாபகரமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட், எரிவாயு, பால் பொருள் நிறுவன பங்குகள் ஆதாயம் உண்டு. உறவினர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உணர்ச்சி பூர்வமாக பேசி காரிய வெற்றி பெறும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் 10ல் இருக்கக்கூடிய சூரியன் சமூக மதிப்பை ஏற்படுத்துவார். விவசாயத்துறையில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும்.
நுகர்பொருள் மசாலா ஏற்றுமதி வியாபாரிகளுக்கு பணப்புழக்கம் ஏற்பட்டு தொழில் விருத்தி பெறும். உத்தியோகத்தில் பணியிடத்தில் உரிய அங்கீகாரம் பெறுவீங்க. காய்ச்சல், சளி, வயிறு கோளாறு ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமடையும். பெருமாள் கோவிலுக்கு நீர்மோர் பானகம் வாங்கி தருவது நல்லது. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தில் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. 7, 8, 9 இருக்கக்கூடிய சுப கிரகங்கள் நண்பர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். சுற்றுலா, கேட்ரிங் தொழிலில் லாபகரமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய முதலீடுகளை செய்யலாம். ஷேர் மார்க்கெட், எரிவாயு, பொதுத்துறை பங்குகளில் லாபம் ஏற்படும். மாணவர்கள் வெளியூர் சென்று தொழில் பயிற்சி பெறுவாங்க. சுபகாரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கருத்தோடு பேசி மற்றவர்கள் மனம் கவரும் குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலத்தில் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பெண் நபர்கள் மூலம் பல நன்மைகள் தருவாங்க. கணினி, எந்திர உற்பத்தி தொழில்துறையில் உங்களுக்கு தொழில் விரிவாக்கம் செய்யலாம். ரியல் எஸ்டேட்டில் புதிய பகுதிகளில் கட்டுமான பணிகளை நீங்கள் தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட், பெட்ரோலியம், விவசாய விளைபொருள் பங்குகளில் லாபம் ஏற்படும். மாணவர்கள் தேர்வுகள், விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெற்று கல்வி நிறுவனங்களில் பெருமை சேர்ப்பாங்க. தலைவலி, மன உளைச்சல் காரணமாக உங்களுக்கு தலை சுற்றல், மயக்கம் ஏற்பட்டால் உடனே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு யாரிடம் எதை பேசினாலும் காரியம் சாதிக்க முடியும் என்ற நுட்பத்தை அறிந்த உங்களுக்கு 5, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நீண்ட காலமாக இழுத்தடித்த நல்ல விஷயங்களை நடத்தி வைப்பார். ஏற்றுமதி, இறக்குமதி தொழில், வங்கி துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நுகர்பொருள், ஃபேன்சி துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம். ரியல் எஸ்டேட் புதிய திட்டங்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். நேரத்திற்கு உணவு உண்பது, உடல் அசதி அல்லது வலி ஏற்பட்டால் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. மீனராசியில் பிறந்தவர்கள் பார்த்தால் பசி, பாய்ந்தால் புலி என்ற குணத்துக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு இந்த காலத்தில் 4, 5 அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் போன்றவை யோகத்தை தருவார். வேளாண் விளைபொருள் தொழில்துறையில் அரசு துறை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் பணி மாற்றமோ சம்பள உயர்வோ பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூச்சு கோளாறு, வயிற்று வலி ஏற்பட்டு விலகும். அருகில் இருக்கக்கூடிய அம்பிகை தாயார் கோவிலுக்கு தாளம்பூ குங்குமம் தருவது, வஸ்திரம் சமர்ப்பணம் செய்வது நன்மையே தரும் அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.